அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது Mooligaivasiyamai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், நமது காணொலிகளை தொடர்ந்து பார்த்து வரக்கூடிய அன்பர் ஒருவர் தங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் ஆண் வாரிசுகள் அனைவரும் வாழ்க்கையில் பலவிதமான சிரமங்களை அனுபவித்து வருவதாகவும், குறிப்பாக தொழில், குடும்பம், திருமணம், குழந்தை பேறு இவற்றில் பலவித பாதிப்புகள் ஏற்பட்டு அனைத்து ஆண் வாரிசுகளும் துன்பம் அனுபவித்து வருவதாகவும், அதே சமயத்தில் இவர்களுடைய பரம்பரையில் வரக்கூடிய பெண் வாரிசுகள் அனைவரும் நல்ல கல்வி, நல்ல வேலை, நல்ல குடும்பத்தில் திருமணம் என தங்களுடைய வாழ்க்கையை நல்ல முறையில் அனுபவித்து வருவதாகவும், இதற்கு என்ன காரணம் என்றும் கேட்டிருந்தார். அந்த நபருக்கு மட்டுமல்லாமல் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கக்கூடிய மற்ற குடும்பத்தைச் சார்ந்த நபர்களுக்கும் உதவக்கூடிய வகையில் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது Mooligaivasiyamai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நமது அன்பர் கேட்டிருந்த கேள்விக்கான பதில் கண்டிப்பாக பெண் சாபமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் இவர்களுடைய வம்சாவளியில் வந்த மூதாதையர்கள், பெரியவர்கள் யாராவது ஒரு பெண்ணிற்கு இழைக்கக்கூடாத அளவிற்கு கடுமையான துன்பங்களை கொடுத்து அவர்களுடைய மனமும் உடலும் வருந்தும்படி செய்து பலவிதங்களில் துன்பப்படுத்தி இருப்பார்கள். அப்பேற்பட்ட அந்த நபர்களுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணானவர் இட்ட சாபம்தான் இது போன்ற பாதிப்புகளை குறிப்பாக ஆண் வாரிசுகளில் ஏற்படுத்துகின்றது. பெண் சாபம் என்பது குடும்பத்தில் பிறந்த பெண்களுக்கு உரிய முறையில் எந்த உதவியும் செய்யாமலும், அவர்களை தவறாக பேசியும், அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டியதை கொடுக்காமலும், திருமணம், இறப்பு இது போன்ற முக்கியமான நிகழ்வுகளில் அழைக்காமலே கூட நமது குடும்பம் என்று வரக்கூடிய அந்த பெண்களை தகாத வார்த்தை பேசி வெளியே துரத்துவதாலும் பெண் சாபம் என்பது ஏற்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் ஒரு பெண்ணை ஏமாற்றிவிட்டு இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவரை அடித்து விரட்டுவது, திருமணம் செய்து கொண்டு வந்த பெண்ணை கைவிட்டு அவரை கஷ்டப்படுத்துவது, இது போன்ற வழிகளில் ஏதாவது ஒன்றில் அவருடைய மூதாதையருக்கு பெண் சாபம் ஏற்பட்டிருக்கும். இவ்வாறு பெண் சாபம் ஏற்பட்டதனால் அந்த பெண்ணினுடைய வயிற்றெரிச்சலினால் அந்த பெண்ணினுடைய வயிற்றெரிச்சலின் காரணமாக விடப்பட்ட சாபமானது அவரையும் அவருடைய அவரையும் அவருடைய பின்னிட்ட வாரிசுகளையும் இந்த சாபம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இதை சரி செய்ய வேண்டும், இந்த பாதிப்புகளிலிருந்து வெளிவர வேண்டும். தங்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார தடை, குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், திருமணத்தடை, குழந்தை பேரின்மை இவையெல்லாம் சரியாக வேண்டுமென்று நினைக்கக்கூடிய நபர்கள் பெண் சாபத்திலிருந்து விடுபட உதவக்கூடிய மூலிகையினால் ஆன தாயத்து மற்றும் மை ஆகியவற்றை தங்களுடைய விவரங்களை தெரிவித்து பூஜை செய்த பின் வாங்கி பயன்படுத்தினால் உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகளானது குறைந்துவிடும். அது மட்டுமல்லாமல் பெண் சாபம் நீக்கக்கூடிய மூலிகைகளை கொண்டு பூஜைகள் செய்வது, ஹோமம் வளர்ப்பது இது போன்ற முறைகளிலும் உங்களுக்கு ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளை கண்டிப்பாக தீர்க்க முடியும். பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மட்டுமே இது தேவைப்படும் என்பதனால் இதனுடைய பூஜை முறைகள் மற்றும் மற்ற செயல்முறைகள் பற்றி இன்றைய காணொலியில் விளக்கவில்லை. இதுபோன்ற பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்கள், உதவி தேவைப்படும் நபர்கள் மட்டும் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது Mooligaivasiyamai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.